Hi hello friends, welcome. நம்ம ஓம் முருகா டெக்ஸில் இப்போ நியூ லான்ச் கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். புட்டா எம்போஸ் saree, all over புட்டா, பொங்கலுக்கு நியூ கலெக்ஷன். இது எல்லாமே செட் சாரியாக வேறு கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் நியூ டிசைன் தான். எல்லாமே விசிறு போல்டிங்லேயும் ஒரு ஒரு சேரீயும் 20 to 25 saree set சாரியாக கொண்டு வந்திருக்கோம். ஒரே கலரில் ஒரே மாதிரி முந்தானி, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, கான்ட்ராஸ்ட் முந்தானியோடு வந்துடும். உங்களுக்கு பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா எல்லாமே விசிறு போல்டிங் போட்டு அடுக்கி வச்சுருக்கோம். இந்த நியூ ஸ்டாக்கு தான். உங்களுக்கு எந்த சேரீ வேணாலும் சொல்லி கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு சேரீனாலும் கொரியர் பண்ணிடுவோம். அப்படி ரெண்டு சேரீ ஒரு சேரீ வாங்கி பார்த்துட்டு நான் மேலே ஆர்டர் கொடுக்குறேன்னு சொன்னீங்க கூட ஒரு சேரீனாலும் கொரியர் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எந்த சேரீ வேணாலும் சொல்லுங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லாத்துலேயுமே குறைஞ்சபட்சம் ஒரு 30 டிசைனுக்கு மேலே இருக்குது. 30 டிசைனுக்கு மேலே இருக்குது. 30 டிசைனில் கலருக்கு 25 சேரீ இருக்குது. ரெடி ஸ்டாக்கு தான், எல்லாமே ரெடி ஸ்டாக்கு தான். எல்லா கலருமே மூமெண்ட்டாக இருக்க லைட் அண்டு டார்க் கலராகவே கொடுத்துருக்கோம். புட்டா எம்போஸ் saree, all over புட்டா. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 799 ரூபா மட்டும்தான் வருது. உங்களுக்கு ஒரு சேரீனாலும் கொரியர் பண்ணுறோம். கீழே இருக்கிற நம்பர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சிங்கிள் சேரீனாலும் கொரியர் பண்ணிடுவோம். All over Tamil Nadu, other state, other கண்ட்ரியுமே பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப் நம்ம லிங்க் இருக்கும், அந்த லிங்க்லையும் ஜாயின் ஆகிக்காங்க. தினமும் அப்டேட் வந்துடும். அந்த அப்டேட்லேயும் நீங்கள் பாருங்கள். ஒரு சேரீனாலும் நான் உங்களுக்கு ஓப்பன் பிக்சர் ஃபுல் வீடியோவாக காமிச்சிருவோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.